சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO three point zero புதிய மாற்றங்கள், ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணம், ஓய்வூதிய வசதிகள், இஎஸ்ஐசி சேவைகள் முழு விவரம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ புதிய டிஜிட்டல் மாற்றம், ஏடிஎம்மில் பணம், பணத்தை திரும்ப பெறுதல் முதல் சிபிபிஎஸ் வரைக்கும் புதிய வசதிகள். EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ புதிய அம்சங்கள். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO அதன் புதிய பதிப்பு, அதாவது EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோவை விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது. மே அல்லது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது அமலுக்கு வரக்கூடும் என மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஏற்கனவே தெரிவித்துள்ளார். மேலும் இந்த புதிய பதிப்பு மூலம் சந்தாதாரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய முக்கிய அம்சங்களில் ஏடிஎம் மூலம் நேரடி பணம் எடுக்கும் வசதி, அதாவது இபிஎஃப் கணக்கில் உள்ள பணத்தை ஏடிஎம் மூலமாக நேரடியாக பெறும் புதிய வசதி EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோவின் முக்கிய அம்சமாக இருக்கிறது. இது பணப்புழக்கத்தை எளிதாக்கும். மேலும் இது தானியங்கி கிளைம் தீர்வு, அதாவது ஆட்டோ கிளைம் செட்டில்மெண்ட். கிளைம்கள் இனி மெஷின் வழியாக தானாகவே செயலாக்கப்படும். இது மனுவாக்கும் காலத்தையும் தடங்களையும் குறைக்கும். மேலும் டிஜிட்டல் திருத்தம் மற்றும் ஓடிபி அங்கீகாரம், உறுப்பினர் விவரங்களில் திருத்தங்களை ஆன்லைனில் ஓடிபி அடிப்படையில் எளிதாக செய்யலாம். இதனால் பாரம்பரிய பூரிப்பு படிவங்கள் தேவையில்லை. மேலும் மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டணம், அதாவது C P P S centralised pension payment system மூலமாக ஓய்வூதியதாரர்கள் எந்த வங்கியிலிருந்தும் பணத்தை பெறலாம். கிளை அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக E P S one nine nine five ஓய்வூதியதாரர்களுக்கான நவீன வசதி. இபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்கள் நாடு முழுவதும் எந்த வங்கியிலிருந்தும் நிதியை பெறலாம். இது மேலும் நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது. மேலும் கிரீவன்ஸ் போர்ட்டல், அதாவது விரைவான தீர்வுகள். புதிய EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ குறை தீர்ப்பு போர்ட்டல் மூலம் உறுப்பினர்களின் குறைகளை விரைவாகவும் திறம்படவும் தீர்க்கப்படும். மேலும் இஎஸ்ஐசி வசதிகள் விரிவாக்கம். இஎஸ்ஐசி தற்போது நூற்றி அறுபத்தி ஐந்து மருத்துவமனைகள் வழியாக சுகாதார சேவைகளை வழங்குகிறது. இனி ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மூலம் மேலும் பல மருத்துவமனைகள் இதில் இணைக்கப்படும். மேலும் அடுத்ததாக சமூக பாதுகாப்பு திட்ட ஒருங்கிணைப்பு, அடல் ஓய்வூதிய யோஜனா, ஜீவன் பீமா யோஜனா போன்ற திட்டங்களை EPFO ஒருங்கிணைக்கும் வாய்ப்பு உள்ளது. இது முறைசாரா தொழிலாளர்களுக்கும் நன்மையாக அமையும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.